அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் டாக்டர் லாவண்யா, சென்னையிலிருந்து. மாண்புமிகு மகளிர் என்னும் தலைப்பில் மகளிர் தின செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதோ மகளிர் தின செய்தி. பெண்ணியம் பேசும் பெருமகனாரே, நில்லும் கேளும். பெண்ணின் பெருமையை ஏட்டில் வடித்தீர், நில்லும் கேளும். பெண்ணின் மென்மையை கவிதையாய் புனைந்தீர், நில்லும் கேளும். பெண்ணின் அழகை ஓவியமாய் வரைந்தீர், நில்லும் கேளும். பெண்ணின் வனப்பை சிலையாய் வடித்தீர், நில்லும் கேளும். பெண்ணின் நளினத்தை கலையாய் ரசித்தீர், நில்லும் கேளும். பெண்ணை ஏட்டாய், கவிதையாய், ஓவியமாய், சிலையாய், கலையாய் பார்க்கத் தெரிந்த பெருமதியாரே, நில்லும் கேளும். அவளை சக மனிதியாய், இறைவியாய், சகோதரியாய் பார்க்க மறந்த பெருநீதியாளரே, நில்லும் கேளும். படிக்க வந்தோம், பருவம் வந்ததும் பாதியில் நிறுத்தினீர், நில்லும் கேளும். சுயதொழில் செய்தோம், சுயமரியாதையை தாக்கிப் பேசினீர், நில்லும் கேளும். மணவரையை ஏறினோம், வரதட்சணை போதவில்லை என்றீர், நில்லும் கேளும். வேறு வழியின்றி தாயானோம், செலவு செய்ய முடியாதென்றீர், நில்லும் கேளும். பெண் என்பவள் எப்பொழுதும் உங்கள் வர்ணனையையோ விமர்சனத்தையோ எதிர்பார்த்து காத்திருக்கவில்லை. அறியும் அவள் என்றும் எப்பொழுதும் எப்படியும் அவளே. நன்றி.